எந்த ஊரு? அப்படியே கருப்பசாமி. கருப்பசாமி வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் வடக்கு நாடு போச்சு. வடக்கு நாடு, வடக்கு நாடு குழந்தை வரம். வாக்கு 1, வாக்கு 2, வாக்கு 3. கருப்பசாமி வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊரு? எந்த ஊருப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. கருப்பசாமி வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் கீழ்நாடு போச்சு. கீழ்நாடு, கீழ்நாடு நான் வந்து குழந்தை பெற்று உருவாக்கியாச்சு. மண்ணத்தோட வச்சு கருப்பசாமி காமிக்கன்னு சொன்னேன், உருவாக்கி காமிச்சாச்சப்பா. ஒரு பேர் குன்னூர் பேச்சப்பா. வாக்கு 1. கருப்பசாமி அவர் வந்து என்னுடைய வாக்கும் மாறாதன்றது இது வந்து ஒரு நிபந்தனை அப்படின்னு பார்த்தா கருப்பசாமி சொன்ன வாக்கு மெய்யன் உண்மையன். அதே போல சேலம் மாவட்டத்தில் கருப்பசாமி மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் எல்லாம் மாறி இதுதான் நடக்குன்றது கருப்பசாமி இப்பயும் ஒரு குழந்தை ஆண் வாரிசு கொடுத்துருக்கிறேன். அதை மாத்தினது கருப்பசாமி பிறக்க போற 3 நிமிடங்கள் தான் ஆண் வாரிசை மாத்தணும். அதையும் கருப்பசாமி மோசம் தெரிவிச்சு கொடுத்தாரு. கருப்பசாமி உன்னோட கட்டுமனை போய் பார்த்தனப்பா. கருப்பசாமி நாம் வந்து மதம் விட்டு மதம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கணவர் கிருஷ்ணி நம்ம வந்து இந்தா இந்த கருப்பசாமி ஏற்கனவே கருத்தரிப்பில் கலைஞ்சி உருவாயிருந்தோம். ஏற்கனவே கருத்தரிப்பில் உருவாகி கலைஞ்சி போய் கருப்பசாமி மறுபடியும் கருப்பசாமி அலை அப்படின்னு உருவாக்கி உன்னுடைய குழந்தை பாக்கியத்தை கருப்பசாமி தட்டு தடங்கலாம் மண்ணத்தோட வச்சு எந்த ஒரு தட்டு தடங்கலாம் குழந்தை பெற்றது. என்ன குழந்தை? பையன். ஆண் வாரிசா? வாக்குல என்ன சொன்னேன்? பையன் சொன்னா இந்த malikaiparai கருப்பசாமி காலம் அப்படியே மண்ணத்தோட வச்சு காமிச்சான்னு சொன்னேன். தடை இல்லாம தட்டு தடங்கள் இல்லாம கருப்பசாமி உன்னுடைய கணவன் கருப்பசாமி என்ற ஒரு சாமியே இல்லை என்று மறுபேச்சு பேசினாலும் கருப்பசாமி மன்னித்து அருள் புரிஞ்சு கருப்பசாமி உனக்கு தட்டு தடங்களாம் உருவாக்கி தந்து உருவாக்கியாச்சு. கருப்பசாமி அவர் வந்து கருப்பசாமி இனிமே தட்டு தடங்களாம் உன்னுடைய குழந்தை நேரம் அப்படின்னு போய் பார்த்தோன்னா கருப்பசாமி மண் மனை பொருள் பொருளாதாரம் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதப்பா. கருப்பசாமி மாற்றி அமைச்சு செயல்பட்டு கருப்பசாமி இனிமே குழந்தை எந்த ஒரு தட்டு இல்லாமல் அதுக்கான பொருளாதார செல்வம் கையில் செல்வம் கருப்பசாமி கட்டு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? காப்பாற்றி தரேன். காப்பாற்றி கருப்பசாமி அப்படி வந்து உருவாக்கி எந்த ஒரு தடையில்லாமல் கருப்பசாமி செயல்பட்டு இதை வச்சு செயல்பட்டு ஆடி அமாவாசை கண் கட்டணும். யார் கட்டலாம்? ஏன் உன்னுடைய கணவன் கட்ட மாட்டானா? நீ ஏன்டா கட்டுவ? எப்படி எனக்கு பால் அபிஷேகம் பண்ணுவ? என்னுடைய காணிக்கை எத்தனை எப்படி நீ கட்டுவ? அது மண் வழி மாற்றி மனசு மாற்றி கருப்பசாமி பரவ சேர்த்தார். அது ஒரு ஆடி அமாவாசை 3 பரிசு உட்பட்டு அந்த சென்று கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஊரு? அப்படியா? நீ பார்த்து எந்த ஊர் கூப்பிடலப்பா? ஆமா கருப்பசாமி. கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் தானியப்படி போச்சு. அப்ப தானியப்படி, தானியப்படி வாக்கு 1, வாக்கு 2, வாக்கு 3. கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் மெட்டுக்கல் போச்சு. அப்ப மெட்டுக்கல் இல்லை, ஏமாத்தி மேடு. வாக்கு 1. நம்ம வந்து வரவு செலவு சிறிதளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கணும். வரவு செலவு அப்படின்னு பார்த்தா குடுக்கல் வாங்கல பிரச்சனை சிறிதளவு ஓடிட்டு இருக்கணும். போய் கால் வந்துடுறப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தனா கருப்பசாமி அப்படி வந்து நம்ம வந்து திருமணம் ஆகி அப்படின்னு 3 வருடம் முடிஞ்சு அப்படியே 4 வருடம் தொடர்ந்து போயிட்டு இருக்கணும். கருப்பசாமி குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி தரேன். உருவாக்கி கருப்பசாமி தட்டு தடங்கலாம கருப்பசாமி உன்னுடைய குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கருப்பசாமி உன்னுடைய உடல்நிலை சிறிதளவு அப்படி வந்து பிப்புகள் ஏற்ப.